ஆக்சுவலி.
மேக்கிங் வீடியோட ரிலீஸ் பண்ணுவீங்களா சார் பெருசா?
இருக்கு இருக்கு, பண்ணலாம் டெஃபினட்டா.
அது கண்டிப்பா வேணும் சார்.
அது ஒரு 10 நிறைய பார்ட்ஸ்.
நிறைய பார்ட்ஸ், அதாவது ஒரு
நான் கிளைமேக்ஸ்லயே வச்சிருக்காரா தெரியல. நான் கிளைமேக்ஸே அந்த எண்ட் கார்டு ஓடுது இல்லைங்க, அப்ப ஃபுல்லா எல்லாரும் பட்ட அடி எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்தோங்கிறத போடணும்.
கேட்டாரு.
ஏன்னா இந்த நரேட்டிவே வந்து விஷுவலா பார்த்தோம்னா I think அதுவே ரொம்ப எம்பவரிங்கா இருக்கும் சார். இப்போ தமிழ் சினிமா ஃபேன்ஸ் அது ரொம்ப எம்பவரிங்கா இருக்கும். சார் 60 ஃபிலிம்ஸ் முடிச்சாச்சு, 61st film, இது ஒரு பண்ணலையே அப்படின்னு ஒரு தேடி எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம் சார். ஆனா எடுத்துட்டீங்க, அவரை பண்ணவும் வச்சுட்டீங்க, அங்க நானும் கம்ப்ளீட் ஆயாச்சு. It's going to go to theatres on 15th of August. இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சார். இது வரைக்கும் சியான் விக்ரம் அவர்கள் பண்ணாத ஒரு விஷயத்த நான் பண்ண வச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி. How does it feel from your heart?
உண்மையிலே இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எனக்கு தோணுது என்னன்னா, அவரோட ஆக்டிங்கை வெளிக்கொண்டு வர அளவுக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்டை நம்மளால எழுத முடிஞ்சது, ஒரு கேரக்டர் நம்மளால எழுத முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அதுதான் வந்து feeling proud about me.
Wow.
So இதை வந்து நம்மளால கிரியேட் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு ஒரு ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்றது இருக்குல்ல, ஆர்டிஸ்ட்னா வந்து தன்னோட ஆர்ட்டை பயங்கரமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அது வேல்யூஸை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க கூட ஒர்க் பண்றது இருக்குல்ல, அது பயங்கரமா இருக்கும் அது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நான் அந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து விக்ரம் சார் வந்து அவர் நடிச்சிருக்கிறது எவ்ரி சிங்கிள் ஃப்ரேம் அண்ட் வந்து அவர் அப்படி இருந்ததை பார்த்து நான் வந்து மறந்துட்டேன். ஆக்சுவலி பயங்கரமா பண்ணியிருந்தாரு. அது so realistic. It is not like ரொம்ப சினிமேட்டிக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. ஸோ சார் அதான் ஃபர்ஸ்ட் 3 டேஸ்ல வந்து எனக்கும் அவருக்கும் ஒரு சின்ன அப்படி போயிட்டே இருந்தது. அவர் வந்து என்னன்னா, ஸோ அவருக்கு சில ஐடியாஸ் இருக்கும், எனக்கு சில ஐடியாஸ் இருக்கு. ஆனால் சார் வந்து நடிக்கிறாரு. நான் என்ன சொன்னேன் வந்து, நான் போயிட்டு வந்து நீங்கள் நடிக்கவே நடிக்காதீங்கன்னு தான் சொன்னேன். தங்கலான்னா இப்படி தான் இருக்கணும், எனக்கு வந்து நீங்கள் அப்படியே அந்த கேரக்டராக மாறிடணும், நீங்கள் வந்து அது நடிக்க, அதாவது என்னன்னா அவர் வந்து தன்னை வந்து வேற ஒரு கேரக்டராக யோசிச்சு நடிக்க ஆரம்பிச்சாலே வந்து அது உங்க பாடி, அவர் பாடியிலேருந்து வெளியே போகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் அவர்கிட்ட அதை சொன்னேன். நான் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரியலைஸ் பண்ணிட்டு அதை வந்து கொண்டு வந்து கடைசியாக வந்து அவர் தங்கலானா மாறி நின்னார். அது ஒரு ஆக்டரா இல்லாம ஒரு ரியல் தங்கலான் எப்படி இருப்பாரோ அப்படி நின்னார்ல. எனக்கு வந்து உண்மையிலேயே நான் படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதுல இருந்து என்னால் வெளியே வர முடியல. ஈவன் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ எல்லாருமே வந்து அதுதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காரு. அண்ட் வந்து அது பயங்கரமா ஒர்க் ஆயிருக்கு. அதுதான் நான் சொல்லுவேன், செம்ம சூப்பராக வந்து ஒர்க் ஆயிருக்கு. ஸோ அது ஆடியன்ஸ்க்கு டெஃபினட்டாக பிடிக்கும், அவங்க இதை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க, அதை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து we are hoping. And டெஃபினட்டாக அது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் சார் மட்டும் இல்லாமல் இதில் நடிச்சிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டும் நான் சொல்கிறேன், அவருக்கு போட்டி, அதாவது என்னன்னா சார் இருக்காரு, ஆப்போசிட்ல யார் இருக்கணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். அப்போ பசுபதி சார் இருந்தால் பயங்கரமா இருக்கும். ஸோ அவரை கூப்பிட்டு வந்தேன். அவர் வந்து பயங்கரமா பண்ணார். சரி இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, வேற யார் இருப்பாங்க? ஹரின்னா ஹரி வந்து அவன் பயங்கரமா பண்ணான். அண்ட் வந்து அப்போ வந்து சார் கூட வந்து யாரு பேரா இருக்குன்னா வந்து இவங்க பார்வதி இருக்கும். பார்வதி வந்து பயங்கரமா அப்படி நின்னாங்க அவங்க. லைக் வந்து